அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வாலா ஆலிஹி வசஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா புனிதமிக்க ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்று இந்த நோன்பை இஃப்தார் செய்யக்கூடிய நேரத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலை பற்றியும் ஒரு சில விஷயங்களை பேசுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் நசீபாக்கியிருக்கின்றான். ரமதான் என்பது ஒரு மகத்தான ஒரு மாதம், மனிதர்களை புனிதனாக்க வந்த மாதம். இந்த மாதத்திலே கெட்டவர்களை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாலிஹான மனிதர்களாக ஆக்கிவிடுகின்றான். அவ்வளோ முக்கியமான ஒரு ரமதானாக இருக்கின்றது. இந்த ரமதான் என்பது பசித்திருப்பது நோக்கம் அல்ல. இந்த ரமதான் என்பது உண்ணாமல் பருகாமல் இருப்பது நோக்கம் அல்ல. ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தையும் தூய்மையாக்கி அல்லாஹ்வுடைய தக்குவாவை, அச்சத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் நோன்பு பிடித்தீர்கள்னு சொன்னால் இந்த நோன்பு உங்களை தக்குவா உள்ளதாக ஆக்கும். அப்போ ஒவ்வொரு நோன்பு நாங்கள் பிடிக்கும் போதும் பிடிக்கும் போதும் நம்மிடத்திலே மாற்றங்கள் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம் நமக்கு அதிகரிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? ஒரு நோ மன் சாம, ஒரு ஆள் ஒரு நோன்பு நோட்டால் ஓஃபிர லஹு, பாவங்கள் மன்னிக்கப்படுது. அப்போ நம்ம தூய்மையாகிறோம். மீண்டும் ஒரு பாவமான காரியம் செய்யாமல் இருக்க நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பிடிக்கின்ற நோன்புக்கு அல்லாஹ் நற்கூலி கொடுக்கின்றான். இன்னும் ஒரு பாவம் செய்யாமல் இருப்பதற்குரிய வழிகளை நாங்கள் எங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரமதான் என்பது நோன்பு நோற்பது. அந்த இரவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? மன் சாம வக்காம, நோன்பு நோற்று அந்த இரவிலே நின்று வணங்கினால் குஃபிர லஹு மா தகத்தம், அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். அப்ப நம்ம அந்த நோன்பு நோக்கிறோம், பொடுபோக்காக நோன்பு நோக்கக்கூடாது, சம்பிரதாயமாக நோன்பு நோக்கக்கூடாது. எல்லாரும் நோன்பு நோக்குறாங்க, நானும் நோன்பு நோக்க கிடையாது. என்னுடைய அல்லாஹ் எனக்கு பணித்திருக்கிறான், நான் நோன்பு நோக்கிறேன். என்னுடைய அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், நான் நோன்பு நோக்கிறேன். என்னுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், இரவிலே நான் நின்று வணங்குகிறேன். பொடுபோக்கு இல்லாமல், சோம்பரித்தனம் இல்லாமல், ஏனோ தானம் என்று இல்லாமல் அல்லாஹ்வுக்காக நான் நோன்பு நோக்கிறேன் என்ற நிலைமையில் நாங்கள் அந்த நோன்பு நோக்க வேண்டும், நின்று வணங்க வேண்டும். அதே போல இந்த மாதத்திலே ஒரு உம்ராவை செய்தால் இரண்டு ஹதீஸ் வந்திருக்கின்றது. ஒரு ஹதீஸ் ஹஜ்ஜு செய்தவருடைய நன்மை வழங்கப்படும். இன்னும் ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நோன்பு ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்கின்றது. ஆக சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்திலே நரக விடுதலையை கொடுக்கின்றான், ரஹ்மத்து செய்கின்றான், மன்னிப்பு வழங்குகின்றான். அப்ப இவைகளை அடைந்தவர்களாக நாங்கள் ஆக வேண்டும். இதற்காக நாங்கள் முயற்சிக்க வேண்டும். பாருங்க, இந்த நோன்பு வந்து இங்கே ஏழு எட்டு நோன்பாயிருச்சு. இன்னும் ஒரு சில தினங்களில் இந்த ரமதான் போயிடும். எல்லா காரியத்தையும் எல்லா மாதங்களிலும் செய்யலாம். ஆனால் இந்த ரமதானில் செய்ய வேண்டியது அல்லாஹ்வோட தொடர்பான விஷயத்தை மாத்திரம் செய்வோம். ரமதான் போய்விட்டால் இந்த சிறப்பு போய்விடும், இந்த மகிமை போய்விடும். அல்லாஹ் கொடுக்கின்ற அருள் ரஹமத் இந்த மாதத்துக்கு பிரத்யேகமாக சொன்ன விஷயங்கள் அனைத்தும் போய்விடும். எனவே இந்த மாதம் வந்தும் தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல்லவனாக யார் யாகலையோ அவன் நாசமாகட்டும் என்ற நபிகளாருடைய அந்த சாபம் இருக்கின்றது. எனவே இதை விட்டு நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இருக்கிற காலங்களை அழகான முறையில் நோன்பு நோற்று இரவில் நின்று வணங்கி குர்ஆன் ஓதி திக்ரு செய்து துவா செய்து இதை புனிதமான மாதமாக வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு ரமதானாக இந்த மாதத்தை நாங்கள் மாற்றிக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.